அம்மா வந்து உறவோட அருமைகளை பற்றியும் பெருமைகளை பற்றியும் ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக பேசினாங்க நம்ம மீரம்மா. நீங்கள் என்னதான் உறவோட நெருக்கம் வந்து அதிகமாக வேணும் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே கூட அறிவு இல்லைன்னா அந்த உறவு கூட நம்மளை மதிக்காது அப்படிங்கிறத ஆணித்தனமாக எடுத்து வைக்கிறதுக்காக நம்மளுடைய மதிப்பிற்குரிய நம்மளுடைய மதிப்பிற்குரிய கவிஞர் து.பவானி அம்மா திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து இணைப்பில் இருக்காங்க. அம்மா, நீங்கள் உங்களுடைய முத்தான கருத்துக்களை இங்கே எடுத்து வைக்கலாங்கம்மா.
நன்றி அம்மா. தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கத்தை கூறி, காக்கும் கரங்கள் மாக்கியோசி குழும நிறுவனர் ராணி சுந்தரராஜ் அம்மா அவர்களுக்கும் மற்றும் இன்றைய பட்டிமன்ற நிகழ்விற்கு தலைமை தாங்கி இருக்கும் நாதன் ரகுநாதன் ஐயா அவர்களுக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகச் சிறப்பான ஒரு பட்டிமன்றம், இளைஞர்களுக்கு அவசியமானது அறிவின் பெருக்கமா உறவின் நெருக்கமா என்ற தலைப்பில் இதற்கு முன்பு பேசிய மீரா அம்மா அவர்கள் சொன்னார்கள், உறவினுடைய நெருக்கம் தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி. உறவுகள் உறவுகள் அப்படின்பது படிச்சவங்களுக்கும் சரி படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு ஒரு முறைக்கு இரண்டு முறை எடுத்து சொன்னால் அந்த யார் யார் என்னென்ன உறவுகள் அப்படி என்பதை புரிந்து கொள்வார்கள். நம்ம சிறு வயதிலிருந்து சொல்லிக் கொடுத்தோம்னால் புரிந்து கொள்வார்கள். ஆனால் அந்த அறிவு என்பதை நாம் காலகாலமாக நாம் சிறு வயதிலே இருந்து நாம் உயர்கல்வி, அதற்கு மேற்பட்ட உயர்கல்விகள் எல்லாம் படிக்கும் பொழுதுதான் நமக்கு அந்த அறிவினுடைய தாக்கம் வரும். பேருக்கு பின்னால் இப்ப அம்மா அவர்கள், மீரா அம்மா அவர்கள் எப்படி முனைவர் என்ற பட்டத்தை போட்டுக் கொண்டார்கள், அவர்கள் கற்ற அந்த கல்வியாலும் அவர்களுடைய அந்த திறமையாலும் தான் அந்த முனைவர் என்ற அந்த பட்டம் வந்தது இல்லையா? உறவுகள் எப்படி எப்பொழுது வேணுமானாலும் நாம் இப்ப சிறு வயதுல அந்த பிள்ளைகளுக்கு தெரியாத நம்ம அத்தை அப்படின்ற உறவு நமக்கு எப்பவுமே காலங்காலமாக அதை மறையாது. அதே போல சித்தப்பா என்ற உறவு, மாமா, அத்தை, பாட்டி, அப்பா, அம்மா, அந்த உறவுகள் அப்படின்னும் போது நமக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அது தெரிஞ்சுக்கிட்டு போகுது. நம்ம சின்ன வயதுல இருந்து நம்ம அந்த அறிவை நம்ம வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால், அறிவு அப்படின்னு எந்த அந்த ஒன்று இல்லை என்றால் நமக்கு எதை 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 அதுக்குதான் வந்து மனிதனுக்கு ஆறு அறிவு அப்படின்றது படைச்சிருக்கிறாங்க. அந்த அறிவு இல்லைன்னா நம்ம நம்ம எதை செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப இந்த இந்த கூகுள் பிளேல வந்து நம்ம வந்து நம்ம இந்த அளவுக்கு நம்ம பட்டிமன்றம் பேசணும்னா நமக்கு அந்த அறிவு இருக்குதால் தான். இப்ப படிக்காத ஒருவனை வந்து ஒருவன் வந்து இதை கூகுள் பிளேவை ஆப்ரேட் பண்ணி அதை மைக்கை ஆன் பண்ணி வீடியோ ஆன் பண்ணி பேச முடியும்னு சொன்னா பேசுவானா அவன்? கண்டிப்பா அவனால முடியாது. உன்னுடைய அத்தை யாருன்னு கேட்டா அவன் கண்டிப்பா இதுதான் என்னுடைய அத்தைன்னு சொல்லிட்டு போவான். ஆனா இந்த கூகுள் பிளே வந்து நீ ஆன் பண்ணி இது வந்து ஒரு பட்டிமன்றம் பேசு அப்படின்னு சொன்னா அவன் அதுக்கு நமக்கு அறிவு தேவையில்லையா? உறவுகள் என்ன ஒரு ஒரு வீடு கட்டுறதுக்கோ இல்ல ஒரு திருமணம் செய்வதற்கோ அந்த உறவுகள் கிட்ட போயிட்டு ஒரு அத்தை ஒரு மாமா கிட்ட போயிட்டு நான் வீடு கட்டுறேன், எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் கொடுன்னு கேட்டு பாருங்க, நான் உறவு அப்படின்றது இல்லாமயே போயிடுவாங்க. பேசுறதுக்கு தான் உறவு. இந்த மாதிரியான ஒரு உதவி செய்யறதுக்கு கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. நம்மளுடைய அறிவை வச்சு நம்மளுடைய அறிவை பண்படங்கு பெருக்கி கொண்டால்தான் நமக்கு வருங்காலத்துல ஒரு ஒரு நல்ல ஒரு வேலையில அமர்ந்து நல்ல வருமானம் ஈட்டி நம்மளுடைய தேவைகளை நாம வந்து பூர்த்தி செய்து கொள்ள பயன்படுகிறது. ஒரு ஐடி நிறுவனங்களோ இல்ல ஒரு தொழில்நுட்ப நிறுவனத்திலோ வந்து வேலை செய்வதற்கு அந்த அறிவு இருந்தாதான் நமக்கு வந்து ஒரு மதிப்பு கிடைக்கும். பாருங்க, ஏதாவது ஒண்ணு சொன்னாங்க, ஐய அவன் படிச்சவன்டா, அவன் வந்து நல்லா அவன் பேசுறது கரெக்டா தான் இருக்கும், நல்லா அறிவா அறிவாதான் பேசுவான், அதனாலதான் சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து ஒரு தீர்ப்புன்னு எடுத்துக்கிட்டானா, அதுவும் அந்த அந்த மூணாவது வீட்டுல வந்து நல்லா படிச்சவன் இருக்கான், அவன்கிட்ட போனா அவன் சரியா தீர்ப்பு சொல்லுவான், சரியா வந்து நமக்கு வழிகாட்டுவான்னு எதுக்கு சொல்லுவாங்க? கற்றனில் மண், அதாவது என்ன சொல்லுவாங்களே, மன்னனில் கற்றோன் சிறப்புடையான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு மன்னனை விட ஆஹ் கற்றவனை வந்து எந்த அளவுக்கு உயர்ந்து பாராட்டுறாங்கன்னா, ஏன்னா அவன்கிட்ட அறிவு அப்படின்றது நிறைய இருக்கும். அதனாலதான் அதான் வள்ளுவர் கூட வந்து தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மணற்கேணியில எப்படி தோண்ட தோண்ட நீர் சுரக்குதோ அது மாதிரிதான் நம்ம வந்து கற்க கற்க நம்மளுடைய அறிவு வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இப்போ இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய அறிவை பெருக்குவத நிறைய இப்ப நம்மளுடைய வாட்ஸ்அப்லயே எடுத்துக்கொண்டா, நம்ம செல்போன்லயே எடுத்துக்கிட்டா முதல்ல வந்து வெறும் பட்டன் போன் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய மக்கள் தான் சிறுக சிறுக ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய அறிவால வந்து உயர்த்தி வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, கூகுளு, ஸ்கைப்பு போன்ற பல தொழில்நுட்ப வசதிகள் இப்ப வந்து முன்னாடி எல்லாமே வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போனா அவங்க கிட்ட வந்து பேசவோ தொடர்பு கொள்ளவோ முடியாது. ஆனா இப்போ அப்படி கிடையாதுங்களே. அவனுடைய அறிவால வந்து அஹ் நேர்ல பேசுற மாதிரி அவங்க கூட வந்து பேசலாம் இல்லையா? அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய அறிவினுடைய பெருக்கம் தான் காரணம். அதுதான் முன்னாடியே சொன்னாங்க, பறவையை கண்டான் விமானம் படைத்தான். எப்படி அவன் விமானம் படைக்கிறதுக்கு எப்படி அவனுடைய அறிவு தேவைப்பட்டது இல்லையா? ஒரு உடனே வந்து ஒரு படிக்காதவன் ஒரு செயலை செஞ்சிட முடியுமா? கண்டிப்பா செய்ய முடியாது. இப்ப நம்ம அப்துல் கலாம் ஐயாவே எடுத்துக்கொள்ளலாம். அவர் அவருடைய அறிவை பெருக்கி கொண்டதன் காரணமாக தான் அந்த விண்வெளியில வந்து பொக்ரான் அணுகுண்டு சாதனையை மிக சிறப்பா செஞ்சு இந்த அளவுக்கு வந்து ஒரு விஞ்ஞானி என்று எடுத்துக்கொண்டா அவரை வந்து நம்ம வந்து ரொம்ப உயர்ந்து பாராட்டுறோம் இல்லையா? அவருடைய அந்த அறிவு, அந்த சிந்தனை, இதையெல்லாம் காரணம் அவருடைய அறிவின் பெருக்கத்தினாலதான் வந்து இப்ப சந்திராயன் சந்திராயன் டூல வந்து ரொம்ப சிறப்பா நம்ம விண்வெளியில வந்து பல ஆராய்ச்சிகள் நடத்தினார்கள்னா சும்மா சாதாரணமா ஒரு ஒரு படிக்காதனால அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடத்திட முடியுமா? இது அதெல்லாம் ஒரு அறிவு இருந்தாதான் வந்து அஹ் நம்மளால எந்த ஒரு காரியத்தையுமே வந்து விரைவாக செய்ய முடியும். அதே போல நம்ம வீட்டுல இப்ப வந்து நிறைய வந்து எலக்ட்ரானிக், அதாவது மின்சாதன பொருள்கள் இருக்கிறது. அந்த பொருள்கள் எல்லாம் திடீர்னு பழுதடைஞ்சு போலாம். அந்த பழுத போனோடனே உடனே அந்த ஒரு சின்ன பழுதாக இருக்கலாம், அதையெல்லாம் வந்து சரி செய்வதற்கு நம்ம வீட்டுல இருக்கிற அந்த நம்மளுடைய அறிவை பயன்படுத்திய கொண்டு நம்ம சரி செஞ்சு கொள்ளலாம். இதுக்கெல்லாமே வந்து நமக்கு வந்து அறிவு இருந்தாதான் வந்து நம்மளால வந்து உயர்ந்த ஒரு நிலையை அடைய முடியும். ஆகவே வந்து இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய இளைஞர்களுக்கு அவசியமானது அறிவினுடைய பெருக்கம்தான். உறவுகள் எப்பொழுது வேணுமானாலும் நாம் சம்பாதித்துக் கொள்ளலாம், ஆனால் அறிவை சம்பாதிக்க முடியாது. அதனால்தான் அழகா ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி என்று பாடினான். இந்த உறவுகள் என்பது வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு தான் அந்த உறவுகள் இருக்கிறது. ஆகவே இளைஞர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் அவசியமானது அறிவின் பெருக்கமே, அறிவின் பெருக்கமே என்று கூறி நல்லதோர் வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். அன்பு சகோதரி து.பவானி, திருவள்ளூர். நன்றி அம்மா.
அம்மா மிக மிக அருமையாக பாடினீங்க. அதுவும் அந்த பாடலோடு முடிச்சிங்க பார்த்தீங்களா, ரொம்ப சிறப்பும்மா. என்னதான் உறவு அப்படிங்கிறது நம்ம சொன்னாலும் உறவுங்கிறது நமக்கு எல்லாம் எப்போ வேணாலும் சொல்லி புரிய வச்சுக்கலாம். ஆனால் அறிவு இருந்தால் தான் இந்த உலகத்தில் அந்த உறவே நம்மளை மதிக்கும். அறிவு இல்லைன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறத ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீங்கம்மா. மிக்க மகிழ்ச்சியம்மா. நம்ம நடுவர் ஐயா உங்களுடைய உரைக்கு என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்க்கலாங்கம்மா. ஐயா, அம்மா ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. நீங்கள் தாங்கய்யா சொல்லணும் எப்படி அம்மா பேசினாங்க, அவங்களுடைய வாதம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா நீங்கள் உங்கள் மைக் ஆன் பண்ணிக்கலாங்கய்யா, பேசுங்கய்யா.
வணக்கம் வணக்கம். இல்ல, அவங்க பவானி அவங்க ரொம்ப அருமையா பேசினாங்க. அதாவது உறவுங்கிறது இந்த பெற்றோர்கள் தங்க பிள்ளைகளை வந்து இந்த கோழி குஞ்சுகள் எப்படி சிறகுக்குள்ள வச்சிருக்குது அந்த மாதிரி இருக்கிறது உறவு இல்லையா. இளமையில் கல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இளமையில் கல்வி கற்பதுதான் அவன் வாழ்க்கைக்கு அந்த அறிவு பெருக்கம் தான் இன்னைக்கு அப்துல் கலாமையே கொண்டு போய் ஒரு மிகப்பெரிய உன்னதமான இடத்துல வச்சிருக்கு. அதற்கு வந்து உறவு மட்டும் இல்ல, அறிவு வேணும். ஏன்னா அறிவில்லாதவன் மூடனாய் இருந்தா அந்த உலகத்துல இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி எல்லாம் வளர்ந்திருக்குமா? அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனா நம்ம பொத்தி பத்தி வைக்க முடியாது. அதற்கு அறிவின் தேடல் அவசியம்னு ரொம்ப அழகா சொன்னாங்க. அதாவது இந்த அறிவுங்கிறது வந்து சாதாரண இது மட்டும் இல்ல, அது வந்து நல்லொழுக்கத்தை கொடுக்குது, கல்வி கொடுக்குது, திறமை மிக்கவர்களா மாத்துது, தலை சிறந்த குடிமகனா மாத்துது. அந்த அறிவு தான் அவங்களுக்கு வந்து தொட்டனை தூர் மணற்கேணின்னு சொன்னாங்க. அது பெற்றோர்கள் என்னதான் சொன்னாலும் அது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது. அவங்களா கற்று உயர்ந்தவர்களா வாழக்கூடியதுதான் அந்த அறிவு பெருக்கம் தான். எல்லாத்துக்கும் ஒரு அறிவு சார்ந்த சான்றோராக, ஒரு ஆசிரியராக, ஒரு சிறந்த விஞ்ஞானியாக மாற்றக்கூடிய ஆற்றல் அந்த அறிவின் பெருக்கத்துக்கு தான் இருக்குதுன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஆனா ரொம்ப சிறப்பா பேசுனாங்க. அந்த சிறப்பை ஏற்றுக்கொண்டு அடுத்தவங்களை பேசுங்க, அழைக்குங்க.
நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
ஓகேங்கய்யா, ரொம்ப நன்றி. ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க ஐயா.